அல்வா மாதிரியான பனை ஓலை கொழுக்கட்டை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். ஒரு கப்பு இடியாப்ப மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு, சுக்கு, ஏலக்காய் பொடி, உப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா வறுத்து ஊற வச்சுருங்க. அரை மணிக்கூர் ஊறின பாசிப்பருப்பை இதில் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கிடுங்க. முக்கால் கப்பு வெல்லம், ஒரு கப்பு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வடிகட்டணும். நல்லா கொதித்து வந்ததும் நம்ம கலந்து வச்சுருக்க மாவில் விட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் இலக்கமாக இப்படி இருக்கணும், இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ எடுத்து நம்ம பனை ஓலையெல்லாம் சுத்தப்படுத்தி கழுவி கட் கட் பண்ணி வச்சுக்கிடணும். இப்போ இதில் நீளமாக மாவை எடுத்து அதுக்குள்ளே வச்சு இப்படி அழுத்தி வச்சுருங்க. இதை ரெண்டாக இப்படி வச்சுட்டு அழகாக மீதி வெளியே வரதை அதை எடுத்துக்கிட்டு இன்னொரு ஓலையை வச்சு மூடி வச்சிடலாம். இதை வச்சு இட்லி பானை இல்லைன்னா ஏதாவது பாத்திரத்தில் தண்ணி விட்டு ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுக்கணும். நல்லா கம்ம கம்மனி இருக்கும். பாருங்கள், கொழுக்கட்டை ரெடி ஆயிட்டு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.